Tamilscreenreview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார sanipeyarchi பலன் 2017 145 நாட்கள் 26-1-2017 முதல் 21-6-2017 வரை. பாரம் கரையும், பலன் கனியும். kanni ராசிக்காரர்களுக்கு உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் முடிய. ஒரு செயலை செய்யும் முன் யோசிப்பீர்கள், யோசிப்பீர்கள், யோசித்து கொண்டே இருப்பீர்கள். சரி, செயல்பட வேண்டியதுதான் என்று முடிவெடுத்த நேரத்தில் இது அப்படி ஆகிவிடுமோ அல்லது இப்படி மாறிவிடுமோ என்ற உங்களின் மனமே உங்களை குழப்பிவிடும். இதனால் அதிகமாக பேசுவதை தவிர்த்து விடுவீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது உங்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு கூட தெரியாது. புரியாத புதிராக உங்களை பற்றி பேசும் நிலையில் வைத்துக் கொள்ளும் ராசியில் பிறந்தவர்கள்தான் kanni ராசிக்காரர்கள். கடந்த 2.25 ஆண்டுகளாக சனீஸ்வரர் 3ஆம் இடத்தில் இருந்து உங்களின் மனதை குழப்பிவிட்டு மனதைரியத்தை குறைத்து வருகிறார். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் மனமாற்றத்தால் குழப்பம் நேரிட்டிருக்கும். இந்த குழப்பம் தேவையான ஒன்றுதான். சனீஸ்வரர் செய்து வரும் குணமாற்றம், மனமாற்றம், இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம் போன்றவையும் நல்லதையே செய்து வருவதை உணர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். சனீஸ்வரர் 3, 6, 11ஆம் இடங்களுக்கு மாற்றமாவது நல்லதுதான் என்று ஜோதிட சாஸ்திரம் தெளிவாக கூறுகிறது. அதுவும் kanni ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரர் யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி ஆவார். 3ஆம் இடத்துக்கு வந்து நல்லது மட்டுமே செய்வார். நடந்து முடிந்த பின் சிலருக்கு இது தெரிய வரும். குரு பகவான் ஜென்ம குருவாக வந்ததில் இருந்துதான் நம்மை சுற்றி என்னதான் நடந்து வருகிறது, யார் யார் எப்படிப்பட்ட நிலையில் நம்மை பயன்படுத்தி கொண்டார்கள் என்கிற உண்மை தெரிய வந்திருக்கும். சனியின் அதிசார பயிற்சி பலன்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் 26-1-2017 முதல் 21-6-2017 வரை உள்ள 145 நாட்களுக்கு சனீஸ்வரராக அதிசாரமாக வேகமாக பெயர்ச்சியாகி உங்களின் ராசிக்கு 4ஆம் இடமான தனுசு ராசிக்கு போகிறார். இதனால் தொழிலில் நல்ல மாற்றங்களும், வியாபாரத்தில் விருத்தியும், உத்தியோகத்தில் வேலை மாற்றம், பதவி மாற்றம், உயர் பதவி, சம்பள உயர்வு, 4-5 ஆண்டுகளாக முறையாக வரவேண்டிய சலுகை பணம் வராமல் தள்ளிப்போனது போன்ற அனைத்துக்கும் நல்ல சாதகமான பதிலை பெறுவீர்கள். பணமும் வந்து சேரும். சிலருக்கு புதிய வீடு, மனை, வாகனம், முதிய உறவுகள், வெளியூர் வெளிநாடு பயணம் போன்றவை வரப்போகிறது. திருமணத்திற்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தகுந்த வரனை முடிவு செய்து கோலாகலமாக மணம் செய்து வைக்கப் போகிறீர்கள். இது வரும் 27-4-2017 முதல் 21-6-2017க்குள் முடிவுக்குள் வந்து சேரும். வீடு, மனை, தொழில், குடும்பம், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் உள்ள பிரச்சனைகளுக்கு இந்த 145 நாட்களுக்குள் நல்ல செய்திகள் உண்டாகும். படித்து முடித்து வேலை தேடி வருவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடல் கடந்த கம்பெனியில் இருந்து சிறந்த பணி கிடைக்கும். பல ஆண்டுகளாக செய்து வந்த வியாபாரம் முடங்கிவிட்டது, அதாவது வேலையாட்கள் கிடைக்காமல் வெறுப்பாக வியாபாரத்தில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு 1-4-2017 முதல் 21-6-2017க்குள் சாதகமான நபர் அறிமுகத்தால் மனக்கவலை மறைந்து நிம்மதி பிறக்கப் போகிறது. பல ஆண்டுகளாக சிறுக சிறுக சேர்த்து இன்று மலை போல் உயர்ந்துவிட்ட கடன்களை அடைக்க பூர்வீக சொத்து, வீடு, மனை, தொழில், கடை போன்றவற்றை விற்க நினைத்தும் சரியாக விலை வராததால் வட்டிக்கு வட்டி உயர்வதால் கவலைப்பட்டு வருவோருக்கு வரும் 16-8-2017க்குள் பிறகு மனபாரம் குறையும்படியான நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும்.
பிள்ளைகளால் உடன் பிறந்தோரால் ஏற்பட்டுவிட்ட அவமானம், மானக்கேடு மறைந்து நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும். சரியான நேரத்திற்கு தூங்காமல், சரியான நேரத்திற்கு சாப்பிடாமல் உண்டான சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய், சுவாச பிரச்சனை போன்றவற்றால் தவிர்த்து வருவோருக்கு 14/4/2017 முதல் 27/4/2017க்குள் தகுதி வாய்ந்த மருத்துவரின் வழிகாட்டுதலால் சுகம் பெறுவார்கள். குரு மற்றும் ராகு கேது நன்மையாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் ராகு 12லும் கேது 6லும் இருந்து வருவது நல்லதுதான். நோய்கள் தீரும், எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கும். ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு புரியாத விஷயங்களை உங்கள் தலையில் அமர்த்தி போதித்து வருகிறார். இது தொடரும். குருவின் பார்வையால் பிள்ளைகளின் படிப்பு, வேலை, திருமணம் போன்றவற்றுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி நிலவும். பூர்வீக சொத்து வந்து சேரும். கன்னி ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: பெருமாளுக்கு துளசி மாலையும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் தொடர்ந்து 19 வாரங்களுக்கு அணிவித்து வாருங்கள். குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை முடிவுக்கு வரும். இவை பொது பலன்கள் மட்டுமே. அவரவரின் ஜாதகத்தில் உள்ள தசா புத்திகளுக்கு ஏற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.